திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நன்றி கூறி ஆண்டவரிடத்திலே மன்றாடி தொடர்ந்து ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த சில நாட்களாக கடந்த செவ்வாய்க்கிழமையிலே ஆரம்பித்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற தாக்குதலானது தற்போது வரையிலும் நீடித்து கொண்டிருந்த சூழ்நிலையிலே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த சனிக்கிழமை அன்று மாலை ஐந்து மணிக்கு போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலும் இரக்கத்தினாலும் கர்த்தர் தாமே இந்த காரியத்தை நமக்கு செய்து கொடுத்திருக்கிறார். முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நாம் தொடர்ந்து கடந்த சில நாட்களாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நடைபெற்று வருகிற இந்த தாக்குதல் போராக நீடிக்கும் பொழுது இது நிமித்தமாக மிகப்பெரிய உயிரிழப்புகள், ரத்தம் சிந்துதல்கள், பொருளாதார சீர்குலைவுகள் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு அபாய சூழ்நிலை இரு தேசங்களிலும் ஏற்படும் என்கிற நிலை உருவாகி கொண்டிருந்த சூழ்நிலையிலே நாம் இந்த போர் நிறுத்தம் பெற வேண்டும், இந்த தாக்குதல் நிறுத்தம் பெற வேண்டும் என்று தொடர்ந்து ஜெபித்தோம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நடைபெற்று கொண்டிருந்த தாக்குதல் நிறுத்தப்பட்டு தற்போது பேச்சுவார்த்தை நிமித்தமாக, குறிப்பாக அமெரிக்க அதிபர் அவர் நடத்தின இரு நாடுகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தையிலும் தொடர்ந்து நம்முடைய பிரதமரும் அதற்கு ஒப்புதல் அளித்து, மட்டுமல்ல நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அதற்கான செய்தியை வெளியிட்டு தற்போது போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்ப மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதனாலே தற்போது போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. இரு நாடுகளுக்கு இடையிலே ஒரு சுமூக பேச்சுவார்த்தையை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இது ஆண்டவராலே உண்டான ஒரு காரியம். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். தேவ பிள்ளைகள் நாம் நம்மை தாழ்த்தி ஜெபிக்கும் பொழுது தேசத்திற்கு தேசங்களுக்கு சேமத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அவர் மாத்திரமே சமாதானத்தை கொடுக்க முடியும். அவர் மாத்திரமே தேசங்களிலே ஒற்றுமையை கொடுக்க முடியும். ஆகவே தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதிகளிலே ஆண்டவர் நல்ல ஒரு சமாதான சூழ்நிலை உண்டாக்க, தொடர்ந்து எந்த ஒரு போரும் தாக்குதலும் நிகழாதிருக்க ஆண்டவர் இரு நாடுகளுக்கு இடையிலே இந்த சமாதான சூழ்நிலை நீடிக்க கர்த்தர் கிருபை தர ஆண்டவருக்கு நன்றி கூறி ஜெபம் செய்யலாம். தொடர்ந்து இரு நாடுகளின் பாதுகாப்பிற்காகவும் ஜெபிப்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் தேவ பிள்ளைகளாக இணைந்து எங்களை தாழ்த்தி செய்த ஜெபத்தை கேட்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே நடைபெற்று கொண்டிருந்த மிகப்பெரிய தாக்குதல் ஆண்டவரே போராக அறிவிக்கப்படுமோ என்கிற பயமான ஒரு சூழ்நிலையிலே ஆண்டவரே இரு நாடுகளும் போய்கொண்டிருந்த அதே நேரத்திலே நீர் மனம் இறங்கி ஆண்டவரே இரு நாடுகளுக்கு இடையிலே ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நீர் மேற்கொள்ள உதவி செய்தீங்க. இதற்காக முயற்சி செய்த எல்லா ஆண்டவரே தலைவர்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். தேசங்களுக்குள்ளே சமாதானம் உண்டாகட்டும். சமாதான குலைச்சலை உண்டு பண்ண போராடுகிற சத்துருவின் கிரிகள் அழிக்கப்படட்டும். வன்முறைகள், ரத்தம் சிந்துதல்கள், தீவிரவாதங்கள் எந்த தேசத்திலும் அழிவுகளை உண்டாக்காதபடிக்கு நீங்க கிருபை கூர்ந்து சமாதான சூழ்நிலை எல்லா தேசங்களையும் கொடுத்தருளுங்கப்பா. ஆண்டவரே, இதே போல இஸ்ரேலுக்கும் காசா பகுதிக்கும் இடையிலே நடைபெற்று கொண்டிருக்கிற போரும் நிரந்தரமாக நிறுத்தப்படட்டும். ரஷ்யா உக்ரைன் போர் நிரந்தரமாக நிறுத்தப்படட்டும். நீர்தாமே மனமிறங்கி அற்புதத்தை செய்ய ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்தியா ஆண்டவரே தகப்பனை எல்லை பகுதியை ஆண்டவரே உங்க கரத்துல பிடி ஜெபிக்கிறோம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே அந்த எல்லைக்கோட்டு பகுதியிலே எந்த ஒரு பதற்ற சூழ்நிலை ஆண்டவரே இல்லாதபடிக்கு தொடர்ந்து மக்கள் ஆண்டவரே இயல்பு நிலைக்கு திரும்ப, குறிப்பாக ஜம்மு காஷ்மீர் பகுதியிலே ஒரு நல்ல சமாதான சூழ்நிலை உண்டாக, அடிக்கடி பாதிக்கப்படுகிற அந்த மக்களுடைய மனநிலையில ஏற்படுகின்ற மன அழுத்தம் மாற ஆண்டவரே மூடப்பட்டிருக்கிற கல்லூரிகள் பள்ளிகள் எல்லாம் திறக்கப்பட்டு மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்ப ஆண்டவரே தகப்பனை நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க ஆண்டவரே மகிமைப்படுங்க, உங்க நாம மகிமைப்படட்டும், தேசத்திலே எழுப்புதல் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.